இந்த இடத்தில் ஜென் மதத்திலிருந்து ஒரு சின்ன கதை சொல்கிறேன். மாற்று உடை கூட இல்லாத அந்த ஜென் துறவியை தேடிக் காலையிலிருந்து மாலை வரை மக்கள் கூட்டம் அலை மோதும். பலர் அந்த துறவியின் காலை தொட்டு கண்ணிலே ஒற்றிக் கொள்வார்கள். நாட்டின் தளபதிக்கு இது பொறுக்கவில்லை. ஒருநாள் நேரே துறவியிடம் கிளம்பிப் போனான். நான் இந்த நாட்டின் சமுராய். ஆயுதம் ஏந்திய ஆயிரம் ஆயிரம் போர் வீரர்கள் என் கீழே இருக்கிறார்கள். ஆனால் சாப்பாட்டுக்கே மற்றவர்களின் கையை எதிர்பார்க்கும் கிட்டத்தட்ட ஒரு பிச்சைக்காரன் நிலையில் இருக்கிற உனக்குத்தான் அதிக மரியாதை கொடுக்கிறார்கள். அது எப்படி? துறவி சமுராயை அழைத்துக் கொண்டு தன் குடிசையிலிருந்து பூந்தோட்டத்துக்கு வந்தார். அன்று பௌர்ணமி. வானத்தைக் காட்டி அது என்ன என்று அவனிடம் கேட்டார். சமுராய் நிலா என்றான். தோட்டத்திலேயே பூத்திருக்கும் ரோஜாப்பூவைக் காட்டி இது என்ன என்றார். ரோஜாப்பூ என்றான் எரிச்சலுடன். இந்த ரோஜா எப்போதாவது ஐயோ, நாம் அந்த நிலாவைப் போல பால் நிறமாக இல்லையே என்று தன்னை ஒப்பிட்டு பார்த்துக் கொள்கிறதா? இல்லை. அந்தச் சந்திரன்தான் நாம் ரோஜா மாதிரி ரோஸ்கலராக இல்லையே என்று மனப்புழுக்கம் அடைகிறதா? ரோஜா ஓர் அழகு என்றால் நிலா வேறு மாதிரியான அழகு. உதாரணம் சொன்ன துரிவ முத்தாய்ப்பு வைப்பதற்கு முன்பே சமுராயின் கண்கள் திறந்து விடுகின்றன. கண் கலங்கி மன்னிப்பு கேட்டு விடை பெற்றான். ஒப்பீடுகள் உங்களை எந்த அளவுக்கு சஞ்சலம் அடையச் செய்யும் என்பதற்கு இன்னொரு கதையும் சொல்லிவிடுகிறேன். வழி தவறி ஒரு காட்டுக்குள் வந்து மாட்டிக்கொள்கிறது ஒரு நாய். உச்சி வெயில் மண்டையே பிளக்கிறது. நீர்நிலையே தென்படாமல் தாகத்தால் தவித்துப் போகிறது அந்த நாய். நீரைத் தேடி அலைந்து திரிகிறது. அந்தச் சமயம் இறைவனே அமைத்தது போல் ஒரு சின்ன நீர்த்தேக்கம் தென்படுகிறது. வெயிலிலே அலைந்து திரிந்து களைத்துப் போன அந்த நாய் உயிரை பிடித்துக் கொண்டு தண்ணீரை நோக்கி ஓடுகிறது. குனிந்து தண்ணீரைக் குடிக்கப் போன சமயம் தண்ணீரிலே தனது பிரதி பிம்பத்தை பார்த்துவிட்டது. நாய்க்கு இப்போது தண்ணீர் கண்ணுக்குத் தெரியவில்லை. தன் பிம்பத்தை பார்த்து குரைக்கத் தொடங்கிவிட்டது. ஏற்கனவே பசியில், தாகத்தில், வெயிலில் அலைந்து திரிந்த நாய் தொடர்ந்து குரைத்ததால் சீக்கிரமே பலவீனமாகி விடுகிறது. அப்போது பலமான காற்று வீச இதுவரை தண்ணீரிலே தெரிந்த நாயின் பிம்பம் கலைந்து அலை அலையாக நீர் தெரிகிறது. தாகம் தீர தண்ணீர் குடிக்கிறது நாய். எதிர் வீட்டுக்காரர் வாங்கிய புது டூவீலரும் உங்கள் தங்கைக்கு அவரது கணவர் வாங்கிக் கொடுத்த வாக்குவம் கிளீனரும் உங்கள் வாழ்வில் கிடைத்திருக்கிற நல்ல விஷயங்களை கண்களுக்கு தெரியவிடாமல் பண்ணிவிடுகின்றன. இலக்கின்றி பறக்கும் சிந்தனை பறவை. வாழ்க்கையில் நம்மிடமிருந்து பிரிக்க முடியாத செல்வம் எது? என்னுடைய வாழ்வியல் பயிற்சி முகாமுக்கு வருபவர்களிடம் நான் வழக்கமாக கேட்கும் கேள்வி இது. இந்த கணம், இந்த வினாடி. இதுதான் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாகச் சொல்வார்கள். நான் சொல்வது நிலையானது. இந்த வினாடியை யாருமே நம்மிடமிருந்து பிரிக்க முடியாது. ஆனால் இந்த கணத்தை, இதோ நம்மை கடந்து போய்க் கொண்டிருக்கும் இந்த வினாடியை நம்மில் பலர் முழுமையாக அனுபவிப்பதில்லை என்பதுதான் நெஞ்சைச் சுடும் உண்மை. ஏனென்றால் நமது சிந்தனை பாதி வேளை கடந்த காலத்தில் நிலைத்து இருக்கிறது. அல்லது அது வருங்காலத்தைப் பற்றிய கவலையில் தோய்ந்து போயிருக்கிறது. வீட்டில் இருக்கும்போது அபீஸை பற்றி சிந்திக்கிறோம். சாப்பிடும்போது கூட நமது சிந்தனை சாப்பாட்டில் இருப்பதில்லை. குளிக்கும்போது கூட ஆண்டவன் நமக்கு கொடுத்திருக்கும் அற்புதமான உடம்பை நாம் பார்த்து ரசிப்பதில்லை. அது இன்றைய தேதிக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருப்பதை எண்ணி சந்தோஷப்படுவதில்லை. அப்போது கூட இலக்கில்லாமல் பறக்கும் பறவையாக மாறி எங்கேயோ சிறகடிக்கிறது. இதனால் ஏற்படும் விளைவு என்ன என்று சிந்தித்துப் பாருங்கள். எதை பற்றியோ சிந்தித்துக் கொண்டு ரோட்டில் வாகனம் ஓட்டினால் விபத்து ஏற்படுகிறதே. அதே மாதிரி விபத்துக்கள் நம் வாழ்க்கையில் வெவ்வேறு விதமாக நடந்துவிடும்.